ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு hindhi வகுப்பு எடுக்க போகிறேன். இன்னைக்கு hindhi வகுப்பில் வந்து உங்களுக்கு ஏற்கனவே உயிரெழுத்து சொல்லி கொடுத்துட்டேன், மெய்யெழுத்து சொல்லி கொடுத்தாச்சு. அந்த உயிரெழுத்து மெய்யெழுத்துல வந்து 2 லெட்டர் வேர்டு எப்படி வருங்கிறத சொல்லி கொடுத்துட்டேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா உயிர்மெய் எழுத்துக்கள் பார்க்க போகிறோம். உயிர்மெய் எழுத்துக்கள் எப்படி எழுதுறது என்னங்கிறத கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கோங்க. அதை வந்து ஒரு நோட் எடுத்து அந்த முக்கியமான பார்ட் இதுதான் வந்து எழுத்துலேயே லாஸ்ட்டு. நம்ம இதை படிச்சுட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம வந்து ரீடிங் ப்ராக்டிஸ் கொடுத்துக்கலாம். அப்புறம் வந்து நம்ம ஸ்போக்கன் அப்படியே ஆரம்பிச்சிடலாம் ஒவ்வொன்றா. இன்றைக்கி தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான இது எப்படி வந்து நம்ம உயிர்மெய் எழுத்து எழுத போகிறோங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். நம்ம தமிழில் சொல்கிறோம் இல்லையா, இக் ப்ளஸ் ஆ, இக்கு கூட்டல் ஆ கா வரும் இல்லையா, அதே தான் இங்கேயும் ஹிந்திலையும் அதே தான். இக் ப்ளஸ் ஆ சேரும்போது கா அப்படிங்கிறது வரும். இப்போ பாருங்க, கா கா கான் வந்தால் எக்ஸ்ட்ரா ஒரு லைன் போடணும், சரியா? கான் வந்தால் எக்ஸ்ட்ரா ஒரு லைன். கி அப்படின்னா லெஃப்ட் சைடில் ஒரு கொக்கி மாதிரி போடணும். கீ அப்படிங்கும்போது இந்த சைடு வரும். கு அப்படிங்கும்போது ஆப்போசிட்டில் ஒரு சி. கூ அப்படின்னா கீழே சுழிச்சு விடணும். கிரு இந்த பக்கம் சி. கே ஒரு கொம்பு, கை ரெண்டு கொம்பு, கோ ஒரு லைன் மேலே ஒரு கொம்பு, ஒரு லைன் மேலே ஒரு கொம்பு, கௌ ஒரு லைன் மேலே ரெண்டு கொம்பு, கம் கக. புரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இதே மாதிரி எல்லா எழுத்தையும் இதே மாதிரி எழுதணும் நீங்கள். பாருங்க, கா கா கி கி கு கு கிரு கே கை கோ கௌ கம் கக. இதே போல் செகண்ட் கா எழுதுறேன் பாருங்க. இக்கா இக்கா கி கி கு கு கிரு கிரு கே கை கோ கௌ கம் கக. புரிஞ்சுட்டிங்களா? செகண்ட் கா இது. இப்போ இதே மெத்தடில் எல்லா லெட்டர்ஸையும் இதே போல் எழுதணுங்க. இதே தான், இதே மெத்தடு தான். இப்போ நான் உங்களுக்கு புக்கு காமிக்கிறேன். புக்கை வச்சு நான் உங்களுக்கு எல்லாமே அப்படியே சொல்கிறேன். நீங்கள் அதை பார்த்துக்கங்க. அந்த புக்கு வந்து நான் எங்கே வாங்கணும் எங்கிறதுனா சொல்கிறேன். நீங்கள் அதை வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, நீங்கள் இல்லை பிரச்சார் சபாலேருந்தே ஆர்டர் பண்ணுறதா இருந்தாலும் திருச்சியில் ஒரு சபா இருக்குது, சென்னையில் ஒரு சபா இருக்குது. மொத்தம் 4 கிளைகளில் வந்து திருச்சி சபா இயங்குது. அதாவது சென்னை, அது நம்ம தமிழ்நாடு இது ஃபுல்லாக அங்கேயே இருக்குது, திருச்சி, சென்னை, அப்புறம் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, இந்த 4 ஸ்டேட்லேயும் தான் வந்து hindhi பிரச்சார் சபா இருக்குது. அது மூலமாக நீங்கள் வாங்கலாம். மற்றபடி அதை அந்த ஊரை ஒட்டி இருக்கிற கடைகள்லாம், ஷாப்ஸில், புக் ஷாப்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. அந்த புக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். நான் அந்த புக்கு காமிக்கிறேன், என்ன புக்குங்கிறத காமிக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்த்தீங்களா, இந்த புக்கு தான் வந்து hindhi பிரச்சார் சபா மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய புத்தகம். இது அந்தந்த கிளைகளில் நான் சொன்ன மாதிரி திருச்சி, சென்னையில் இருக்கிறவங்க அங்கே உள்ள எல்லா புக் ஷாப்லேயுமே வாங்கிக்கலாம். இந்த பக்கம் மதுரை அந்த சைடில் இருக்கிறவங்களும் வாங்கிக்கலாம். hindhi பிரச்சார் சபா மூலமாகவும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் சென்னை சபா இருக்குது, திருச்சி சபா இருக்குது. இந்த 2 சபாலேருந்தும் நீங்கள் பக்கத்து ஊர்களில் உள்ளவங்க கேட்டு வாங்கிக்கலாம். உங்கள் ஊரில் உள்ள புக் ஷாப்லேயே இது விற்கும். பிராத்மிக் புக்குன்னு கேட்டிங்கனாலே தருவாங்க. பிராத்மிக் தான் ஃபஸ்ட்டு இந்த அடிப்படை புத்தகங்கள். பரீட்சையான்னு ஒன்று இருக்குது. ஆனால் இந்த பிராத்மிக் வந்து நீங்கள் டைரெக்டாக எல்லாமே நீங்கள் படிச்சுக்கலாம். இதை நான் உங்களுக்கு லெட்டர்ஸ் வந்து இப்போ காமிக்கிறேன். பாரக்கடி எப்படி எழுதுறதுன்னு காமிக்கிறேன்.